கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய ஆற்றிலே விசைப்படகு ஓட்டும் ஒருவர் சொல்லுகின்றார், இந்த ஆற்றிலே ஒரு பட்டணத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஒரு பட்டணத்திற்கு ஆற்றின் போக்கிலே செல்ல வேண்டும் என்றால் ஒரு மணி நேரத்தில் போய் சேர்ந்து விடலாம். ஆனால் அங்கிருந்து இந்த பட்டணத்துக்கு திரும்பி வர வேண்டும் என்றால் ஆற்றின் போக்கை எதிர்த்து படகை செலுத்த வேண்டியிருப்பதால் ஒரு மணி நேரத்திற்கு ஐந்து கிலோமீட்டர் மட்டுமே செல்ல முடியும். அப்படியானால் இந்த ஐம்பது கிலோமீட்டர் நான் திரும்பி வர வேண்டும் என்றால் பத்து மணி நேரம் ஆற்றின் நீரோட்டத்தை எதிர்த்து படகை செலுத்தினால்தான் திரும்பி வர முடியும். ஆனாலும் திரும்பி வந்து விடலாம். ஏனென்றால் ஒரே மூச்சாக நான் திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆற்றின் கரையோரம் அநேக சிறிய சிறிய நீர்த்துறைகள் இருக்கின்றன. அவற்றிலே படகை சற்று நேரம் நிறுத்தி ஓய்வெடுத்துக் கொண்டு இன்ஜின் கூலான பிறகு மீண்டுமாய் எதிர்த்து சென்றால் எப்படியும் ஒரு பத்து மணி நேர போராட்டத்திற்கு பின்பு மறுநாளிலாவது வந்து சேர்ந்து விடலாம். அப்படித்தான் எங்கள் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒருவேளை பெரிய கப்பல்கள் இந்த நீரோட்டத்தை எதிர்த்து எளிதாக வந்துவிடும். ஆனால் என்னுடைய விசைப்படகுக்கு அவ்வளவுதான் ஆற்றல் உண்டு என்று அவர் சொன்னார். நீரோட்டத்துக்கு எதிர் திசையிலே வரும்போது மிகுந்த பொறுமையும் ஜாக்கிரதையும் வேண்டும். ஏனென்றால் கொஞ்சம் விட்டாலும் அது மீண்டுமாய் ஆற்றின் போக்கிலே சென்றுவிடும். ஆனால் பொறுமையோடு காத்திருந்து நான் போராடி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஆம், இந்த உலகத்திலே இந்த உலகத்தோடு வாழ்வது எளிது. ஆனால் உலகத்துக்கு எதிர்த்து தேவனுக்கு சித்தமானதை செய்து வாழ்வது மிகவும் கடினமான ஒன்று. ஆனால் அந்த கடினங்களுக்கு மத்தியிலும் கர்த்தர் நமக்கு ஆறுதல் அளிக்கும் அநேக காரியங்களை தந்திருக்கின்றார். பொறுமையோடே நாம் இந்த உலகத்திலே ஓட வேண்டும். தீமையானவைகளுக்கு எதிர்த்து ஓட வேண்டும். எங்கெல்லாம் அவர் ஆறுதலையும் சமாதானத்தையும் தருகிறாரோ அங்கெல்லாம் ஆறுதலையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொண்டே செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நித்திய இலக்கை நாம் அடைய முடியும். எனவே சோர்ந்து போகாமல் இந்த உலகத்தை ஜீவிக்கும் போது கர்த்தருக்கு ஏற்றவைகளை செய்து வாழ்வோம். உலகத்தின் போக்கில் செல்லாமல் கர்த்தரை நோக்கிய பயணத்தை தொடர்வோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. நாம் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் பொறுமையோடே ஓட வேண்டும். விழத்தள்ளும் அநேக காரியங்கள் இருக்கிறது. அவைகளிலே விழுந்து சிக்கிக்கொண்டு அங்கேயே கிடக்காமல் கர்த்தரை நோக்கிய ஒரு பயணத்தை நாம் தைரியத்தோடு தொடர வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல ஆவியை கர்த்தர் நமக்கு தந்தருளும்படிக்கு எப்பொழுதும் அவரை நோக்கி வேண்டிக் கொள்ள வேண்டும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.